Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னமும் மக்கள் யாரும் அதை பற்றி கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறீங்க. சாமிநாயர் வந்து இப்போ திருப்பி மார்க்கெட்டிங் ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியா புது விதமாக, இது புது யுத்தி சொல்லப்போனால் அவர் மேல் மேலும் ஹைடெக்கு எப்படி எப்படி கொள்ளையடிக்கணும் மனசுன்ற மக்கள்கிட்ட அதெல்லாம் கண்டுபிடிக்கிறார். ரூம் போட்டு யோசனை பண்ணுவார் போல. இப்போ அந்தந்த ஏஜென்ட்டுகளை நீங்களே வசூல் பண்ணி நீங்களே வச்சுக்கங்கன்ட்டார். ஏதாவது ஒரு போலீஸு தொந்தரவு இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் அது நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு ஏஜென்ட் மூலமாக கொடுத்துட்டாருங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு போய் ஒரு லட்ச ரூபா வசூல் பண்ணாரு, அந்த ஒரு லட்சமும் ஏஜென்ட்டுக்கு தாங்க. சாமிநாயருக்கு வேணான்ட்டாருங்க. உண்மையிலே நல்ல மனிதன். ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க, தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. அதே மாதிரி ஏஜென்ட்டு வந்து அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. எல்லா பேரும் ஏஜென்ட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அவர் வந்து சாமிநாதரை காட்டி கொடுத்துருவார். அப்படி காட்டி கொடுக்கக்கூடாது. அதனால் அவர் இந்த ஐடியா பண்ணி ஏஜென்ட்டுகளை நீங்களே வசூல் பண்ணி நீங்களே வச்சுக்கோங்கன்ட்டார். நீங்கள் ஒரு என்னைய மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி சேர்ந்து நீங்கள் சம்பாரிச்சுக்கோங்க அப்படின்னு நிறையா ஏஜென்ட்டுகளை உருவாக்கி விட்டார். அதே மாதிரி கடந்த இதில் நான் சொல்லியிருந்தேன் சயின்டிஸ்ட் ராஜான்னு. அவருக்கு என்ன தெரியுங்களா, சயின்டிஸ்ட் ராஜான்னு நான் கூட சரி பெரிய சயின்டிஸ்டாக இருப்பார் போல, ஆள் பார்த்து அப்படி தாங்க இருக்கார். நல்ல கலராகவும் ஆள் நல்லா இதாக இருக்கார், பெரிய ஆளுங்க மாதிரி இருக்கார். சரி நாசாவில் ஒர்க் பண்ணுறாரு போல, இல்லை பெரிய விஞ்ஞானி அப்படின்னு நினச்சி பார்த்தா இந்த இரிடியம் பிஸ்னஸுக்கு இந்த மண்ணுளி பாம்பு எவ்வளோ கிலோ வரும், இது உண்மையா இல்லையா, இந்த இரிடியம் பிஸ்னஸ் உண்மையா அந்த கலசா அதை டெஸ்ட் அடிக்கிற இவருக்கு என்ன அந்த காசை வாங்கி டெஸ்ட் அடிக்கிறேன்னு சொல்லி ஆட்டையை போடுறது. இவர் நிறையா பேரை முதல் குற்றவாளி இவர் தான். இவரைத்தான் நீங்கள் முதல் பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஏஜென்ட்டு, அதுக்கப்புறம் தான் சாமிநாதையர். முதல் குற்றவாளி இந்த சயின்டிஸ்ட் ராஜா, மதுரைக்காரு, மதுரை பக்கத்தில் சயின்டிஸ்ட் ராஜான்னு சொல்லுவாங்க. அவர் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க, கமெண்ட்ஸில் கூட கேட்டிருக்கீங்க போட்டாவை காணும்னு. அன்றைக்கி அப்லோடு ஆகலை, இன்றைக்கி அந்த போட்டாவை அனுப்பி வைக்கிறேன். அதில் சயின்டிஸ்ட் ராஜா சவத்தவர் சாமிநாயர் ஒரு பழனி அம்மாஞ்சலி மதுரையில் பெரிய ஏஜென்ட்டுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா ஆயிரம் பேர்த்த சேர்த்துருக்கு. அந்த அம்மா ஒன்றுமே இல்லை, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப வசதியெல்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி பார்த்தா பல சொத்துக்கு அதிபதி, பல நகை, பல பவுன் எவ்வளோ இருக்குன்னே அந்த அம்மாவுக்கு தெரியாதுங்க. அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. அந்த அம்மாலாம் பெரிய ஆளுங்க, ஏதாவது பேசுனா மிரட்டுறது, ஆள்களை வச்சு இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா நான் கமிஷனர் ஐயாவுக்கு ஏடி டிஜிபிகளுக்கெல்லாம் சொல்கிறேன், இங்கே நிறைய ரவுடிசம் பண்ணுறாங்க, இவங்களையும் கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் அவங்கள பண்ணுற இந்த கத்தியை கத்தி மிரட்டுறவன் இவங்களவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி மோசடி பண்ணுறவங்க இதை வெளியே கொண்டு வரவங்கள மிரட்டுறாங்க பாருங்கள், அது ரவுடி தான், அவங்களும் ரவுடி தான். அந்த ரவுடி லிஸ்ட்டில் அவங்களையும் நீங்கள் கைது பண்ணணும் ஐயா. இவங்களை குறிப்பிட்ட ஆளுகளை கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டுங்க. நீதிமன்றம் மூலமாக இவங்களை காவல் எடுத்து நீங்கள் விசாரிச்சீங்கன்னா பல வெறும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வரும், நிறையா வெளியே வரும். அதே மாதிரி சில பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் முகத்தை காமிங்கன்னு. இப்போ ஒரு பத்து பேர் எங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்க. பத்து பேருடைய ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. அஸ்வின் ராவு, காட்பாடி ஜெயராஜ், இப்போ சாமி நாயர், குடுமியான்மலை ரவிச்சந்திரன், அன்னக்குடி மதிமாறன், ஹாரிஸ், கோதண்டம், இன்னும் நிறையா இருக்காங்க. சில பேரை மட்டும் சொல்கிறேன். இவங்களெல்லாம் எங்ககிட்ட ஆதாரம் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம். பத்து பேர் ஆதாரம். இனி கொஞ்சம் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இன்னும் கொஞ்சம் வசதி பண்ணிக்கிட்டு மொத்தமாக உங்களுக்கு எங்கள் முகத்தை உங்களுக்கு காமிக்காமல் நாங்கள் போக போகிறதில்ல. நாங்கள் அந்த மாதிரிலாம் ஏமாத்தலைங்க. ஏமாத்துறவனை விட்டு போடுறீங்க, வெளியே கொண்டு வர்றவனை பிடிச்சி நீங்கள் முகத்தை காமினா, நான் முகத்தை காமிச்சேன், முகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவனை போய் மக்கள்லாம் போய் ஒன்று சேர்ந்து இது பண்ணுங்கன்னு சொன்னால் ஏன் முகத்தை காமி நீ பேசுகிறது? ஒருத்தர் கேட்குறாருங்க, அவர் நண்பர் தான், அவர் கேட்குறாரு எஃப்ஐஆருக்கு நம்பரை கொடுங்க. நான் அதுக்குங்க உங்களுக்கு நம்பரை கொடுக்கணும்? அந்த நம்பரை வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னு சொல்லியாச்சு, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த ஸ்டேஷனில் போய் என்ன என்னோட லிமிட் கோயம்புத்தூர் லிமிட்டில் சொல்லி கேளுங்க. அந்த என் ஃபோன் தனிப்பட்ட முறையில் கேளுங்க, அந்த எஃப்ஐஆர் நம்பரை தர்றேன். இல்லைன்னா அந்த காவல் நிலையத்தில் போய் நான் போட்டது உண்மையா இல்லையான்னு விசாரிங்க. அதை விட்டுவிட்டு வெளியே இதில் வந்து நான் விட முடியாதுங்க ஐயா. அவங்க தப்பிச்சுக்கிருவாங்க, முன்ஜாமீன் எடுப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் செய்வாங்க. அதுவும் சாமி நாயர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, எந்த காவல்துறையில் எந்த போலீஸ்காரங்க காசு வாங்காமல் இருக்காரு. தெனாவட்டை பாருங்க, மக்கள் பணத்தை கையில் வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட கோடி கையில் வச்சுக்கிட்டு விளாட்றான். அப்படியே இப்போ பந்து விளாட்ற மாதிரி விளாட்றான். விஜயமல்லையாம விஜயமல்லையாலாம் இவன்ட்ட தோத்து போகணுங்க. அந்த மாதிரி இந்த கிஜாவில் இருக்கிற அலெக்சாண்டர் துபாயில் சவுதியில் இருக்காங்க, அவரெல்லாம் இவர்கிட்ட தோத்து போகணும். பணத்தை வச்சுக்கிட்டு எந்த போலீஸ்காரன் என்னை வந்து பிடிச்சாலும் ஆயிரம் ரூபா எதிர்பார்த்தா பத்தாயிரம் ரூபா எதிர்பார்த்தா ஒரு லட்ச ரூபா போட்டால் என்னை ஏங்க ஏற்றிட்டு போனானோ அங்கேயே இறக்கி விட்டு போனான் இப்படியே சொல்கிறாங்க. காவல்துறையை மிக கேவலமாக பேசுகிறாங்க. அவன் மேலே எந்த வித நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குங்க. அந்தால நடவடிக்கை எடுத்து அவரை கைது செஞ்சு தக்க இதில் வச்சு அவரை விசாரிங்க. நிறையா தப்பு பண்ணியிருக்காருங்க அவர், ஏகப்பட்ட தவறு பண்ணியிருக்காருங்க. ஆர்பிஐ ஏமாத்திருக்காரு, ஸ்டேட் பேங்க் ஏமாத்திருக்காரு, மக்களை ஏகப்பட்ட மக்கள், ஏழை மக்களையும் ஏமாத்திருக்காரு, நடுத்தர எல்லா பேரையும் ஏமாத்திருக்காரு. அவரை விடாதீங்க. அவர்னால நிறையா பேர் இறந்துருக்காங்க. அவர் அப்படி இல்லை நான் நல்லவன் அப்படின்னு சொன்னார்னா என் மேலே கேஸை போட சொல்லுங்க, பார்க்கலாம். இல்லை ஏங்க இது வரைக்கும் அவர் உங்கள் முகத்தில் யாருக்காவது வந்திருக்காராங்க? வர்றாராம், அவருக்கு வேண்டிய அல்ல கை லொல்ல கை, அவருக்கு வேண்டிய ஏஜெண்டுகளை கூப்பிடுறாரு. ஒரு அஞ்சாறு பேரை வச்சு மீட்டிங்கை போட்டு அந்த ஆள் மீட்டிங் நான் போட்டு அனுப்புகிறேன். அந்த ஆள் முகத்தை பாருங்க, இருளடைஞ்சு பயந்து போய் அந்த மீட்டிங்கில் உட்காந்துருக்காருங்க. பயந்து போய் எவன் என்கிட்டாவது வந்துருவானா பிடிச்சிருவானா அப்படின்னு. ஆனால் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்பா பெரிய இவர் தாத்தா மாதிரி தான் பேசுவார். ஏன் இவரெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்கீங்க? இவர் பையனை ஏன் கைது பண்ணாமல் இருக்கீங்க? அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது, நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஆதாரம் நான் தர்றேன், நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய அந்த குடுமியான் மலை ரவிச்சந்திரன் புஸ்தத்தை வெளியே விட்டுருக்கு. அவங்கக்கிட்ட பேசி முடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி கோடி ரூபா பேரம் பேசுகிறாங்க, சில டீல் பண்ணுறாங்க.
பார்த்துக்கங்க மக்களே, நீங்கள் குடுமியான் ரவிச்சந்திரனை விடாதீங்க. குடுமியான் ரவிச்சந்திரன் மேலே வழக்கு தொடருங்க, அவரை தப்பிக்க விடாதீங்க. சில பேர் நாங்கள் முடிச்சு தர்றோம்னு சொல்லி டீல் பேசிகிட்டு இருக்காங்க, அது நடக்காதுங்க. ஏற்கனவே மாதம் மாதம் கட்டிங் போயிட்டுருக்கு. இப்படி ஒரு மிரட் மிரட்டினா அவங்க பணம் கொடுத்துட்றாங்கன்ட்டு இதவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா பத்திரிக்கைக்காரங்க இதுக்குள்ளே இருக்காங்க. இந்த இரிடியம் பிஸ்னஸில் நிறையா பத்திரிக்கைக்காரங்க உள்ளே உட்காந்துட்டு அவன் அப்படி இவன் இப்படி, இந்த பத்திரிக்கைக்காரன் இப்படி, இந்த பத்திரிக்கைக்காரன் அவனே ஒரு டுப்பா கொடுங்க சொல்கிறவனே பத்திரிக்கையே வெளியே வர்றதில்ல. இவன்ட்ட சாமிநாத ஐயர் மாதிரி இந்த செல்லருக்கிட்டையெல்லாம் காசை மாதம் காசை வாங்கிக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு இப்படியே ஊர் சுற்றிட்டு திர்றாங்க. எந்த பத்திரிக்கையும் வெளியே வர்றதில்ல. எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி விடுவாங்க, நாங்கள் வெற்றி பன்று விட்டோம், அசூர வெற்றி, விஸ்வரூப வெற்றிம்பாங்க. மக்கள் எல்லோருக்கும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் போய் காவல் நிலையத்தில் போய் இது பண்ணுங்கள். அதே மாதிரி சாமிநாதையர் மேலே நாங்கள் பட்ஸ் ஆக்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சீட்டிங் இந்த மோசடி பேர் வழியில் போகிறோம், அதில் தான் பண்ண போகிறோம். அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதில் வந்து நோ காம்ப்ரமைஸ். அதுக்கு நாங்கள் வழக்கறிஞர்களோட பேசிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அதுவும் பண்ண போகிறோம். சிசிபிலையும் மாற்றி இவர் இது பண்ணி இவரை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக இன்னொரு குரூப்பு அவரை தனியாக தூக்க போகிறதாக கேள்விப்பட்டு இருக்கோம். நிறையா பேர் பணம் வாங்கியிருக்காரு. எந்த குரூப்பு தூக்குதுன்னு தெரியல, ஆனால் தூக்குறவங்களுக்கு பணம் அது அப்படின்னு உறுதி பண்ணிட்டாரு த சாமி நாயர். அவர் சென்னைக்குள்ளே தான் சுற்றிட்டு திரிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தான் ரோட்டில் படுத்து கிடக்கிறான், மூத்திர சந்தில் படுத்து கிடக்கிறான், பீச்சில் படுத்து கிடக்கிறான். ஏங்க அப்படி வாழணும்? இவ்வளோ கோடி சம்பாரிச்சு இல்லை மக்களுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. நித்த நித்த நீ எவன் பிடிப்பான்? ஆனால் அவன் காய் வேட்டியை கட்டிட்டு ஒரு சட்டையெல்லாம் கழட்டி போட்டால் அந்த சாமி நாயரே தெரியாதுங்க. அந்த மாதிரி கேரக்டருங்க அந்த ஆள். என்ன வேணாலும் இருப்பான், எந்த மூத்திர சந்தில் வேணா போய் உட்காந்துக்கிடுவாங்க, போய் ஒளிஞ்சுக்கிடுவான். அந்த மாதிரி ஆள், அந்த மாதிரி கேரக்டருங்க. நாங்கள் ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறோங்க. அது என்னன்னு நல்லா சொல்கிறேன். அதுக்கு நாங்கள் வந்து எல்லா பேருக்கும் வாங்கி கொடுக்குறேன்னு நான் சொல்லவே கிடையாது, ப்ராமிஸ் பண்ண கிடையாது. நம்ம எல்லாம் சேர்ந்து உழைக்கிறோம், எல்லாம் சேர்ந்து எல்லாம் பாடுபடுவோம், நம்ம பணத்தை வாங்குறதுக்கு பார்ப்போம். ஒரு சங்கத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த சங்கத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், எந்த குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த செல்லர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஏஜெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, கேரளா ஆந்திரா எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சங்கத்தில் சேருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம். அந்த போராட்டத்திற்கு நிச்சயமாக பதில் உண்டு. கிஜாவில் இப்படித்தான் சங்கம் ஆரம்பித்து அது நடந்துக்கிட்டு இருக்குங்க. நல்ல நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வழக்கறிஞர்கள், நல்ல பெரிய வழக்கறிஞர்லாம் எங்ககிட்ட இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாங்க. நாங்கள் புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். இந்த முதல் வாரத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். அதை முறைப்படி நாங்கள் சொல்கிறோம். இப்பயே அதை சேர்றவங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடைய நம்பரை சொல்கிறேன். அந்த நம்பரில் எங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுங்க.
அதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். அப்படி இருக்கிறவங்க விருப்பம் இருந்தால் சேருங்க. நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அது அவங்கவுங்க இஷ்டம். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் உழைக்கிறோம். நான் மட்டும் உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்னு இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை. எல்லாம் சேர்ந்து செய்வோம் எல்லா பேரும். ஏன்னா ஒரு ஒரு ஆளாக இது வந்து செய்கிறது கஷ்டம். எல்லா பேரும் சேர்ந்து செஞ்சோம்னா அந்த மொத்த சிண்டிகேட்டையும் பிடிக்கலாம், எல்லா வியாபாரிகளையும் பிடிச்சி எல்லா ஏஜென்ட்டுகளையும் பிடிச்சி காவல்துறைக்கும் காமிக்கலாம், நாட்டு மக்களுக்கு அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஐடியா பண்ணி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பட்ஸ் ஆக்டில் நாங்கள் போட போகிறேன். அது என்னை தனிப்பட்ட முறையில் நான் போட போகிறேன். அதுவும் செய்ய போகிறோம். சிசிபி பக்கமும் போக போகுது. கோர்ட்டில் பேசிகிட்டு இருக்கேன். நீதிமன்றத்தில் இது வேற மாதிரி பண்ணுற மாதிரி அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு மக்களே. என்னுடைய பத்திரிகை பேர் மக்கள் பிம்பம். அதன் மூலமாக தான் இந்த மூன்றரை வருஷமாக சாமிநாதரை பற்றி வெளியே செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. இது நாங்கள் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா மீடியாலையும் சில மீடியாக்கள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எல்லா மீடியாவும் இதை எடுத்து செய்கிறாங்க. நிறைய மேகசின்காரங்களும் மீடியாக்காரங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க, நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றோம்னு. நான் இது மூலமாகத்தே நான் கொண்டு வருவேன். பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு கூடிய விரைவில் தெரியப்படுத்துகிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம். சங்கத்தில் வந்து சேர்றதுக்கு விருப்பம் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய mobile number nine double four three triple four one double four நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் எங்களை கால் கால் பண்ணுங்கள். சில விவரங்களை கேட்டாலும் சரி, நீங்களே முயற்சி எடுத்து நடவடிக்கை எடுத்தாலும் சரி, அதுக்கு நான் உதவி பண்ணுறேன். என்னால் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். நானும் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி போனதுனால நீங்களும் போங்க. இதுதான் முடிவு, கடைசி முடிவு. நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புகிறேன். இந்த வீடியோவில் சில போட்டாக்கள் வரும், பாருங்கள். அதில் சயின்டிஸ்ட் ராஜா இருக்கார், பழனி அம்மாள் இருக்காங்க, அந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த லேடிஸாக உட்காந்தவங்க எல்லாமே ஏஜென்ட்டு, பார்த்துக்கோங்க. இவங்க யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. ஏஜென்ட்டு வந்து உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க திருப்பி. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு லட்சம் வாங்கினா முதல்ல ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு லட்சம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுனால எல்லா பேரும் எங்கெங்கோ என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. இதுக்குன்னு தனியாக ரூம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. யாரும் ஏமாறாதீங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க, பார்த்துக்கங்க. எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க. நான் எந்த நேரம்னாலும் பேசுவேன். என் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. என் பேர் முருகேஷ். நன்றி, வணக்கம்.